ஆட்டி நந்து.
நீ கொஞ்சம் குந்து. ஏட்டு பூத்தா எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நந்து நந்துன்னு பேர் சொல்லி விழிச்சாதேன்னு.
கொணவாயாச்சி, எனக்கு அப்படிதான் விളിச்சதோட நான் என்ன பண்ணேன்?
ஆச்சி எப்ப வந்தியோ? எட்டு நீங்க ரெண்டு பேரும் ரைசம் கடையில புரண்டு இருக்கப்பமே வந்தேன் நான்.
அவ்வளவு பாடுபட்ட ரைஸும் கிட்டலையுமா இன்னும் இருக்கும்.
அது சரி, குமாரி மட்டும் மண்ணெண்ண வேண்டேன் போனே பாத்தியலா?
ஓடி குமாரிக்கு அடிச்சது பாரு வாழ்வு.
என்ன சொல்லி நீ?
புதுசா வீடெல்லாம் போட்டிருக்கேன் பார்த்தேல.
மாப்பிள்ளை குடிகாரன் இல்லை எப்படி வந்து?
அதான் சொன்னேன், மற்ற பிரேமாளுக்கு மாப்பிள்ள ரெண்டு இருக்கும் ஒரு லிங்க் உண்டு கேட்டியா?
அட கன்றாவி பிடிச்சதுல.
அவனுக்கு வேற பணம் உண்டு, இதான் சாக்கணும் சொல்லிண்டு இப்படி பழவி பழவி பணம் கட்டோல வேண்டிட்டா கேட்டியா?
ஏக்க நிறைய உள்ளவளுக்கு இதுதான் சுவாலி. அவனையாவது இப்படி பிடிச்சு வளைச்சு போட்டு காரியத்தை சாதிச்சது.
எக்ஸாக்ட்லி.
ம் அதானே பார்த்தேன். குட்டிக்கு வந்து நூற்றி ஒன்று பவனு உருப்படி போட்டணுமே. இப்படியாக வந்து இதெல்லாம் புதல் கதையில மாட்டுச்சோன்னு நினைச்சேன். அட்டி ரத்தம் கடையை ஏ ஆச்சி. அட்டி நான் இங்க குத்து கல்லு மாதிரி ஒருத்தி இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் மடமடான்னு பேசுதியோ? என்னட்டையும் கொஞ்சம் அவுத்து விடுங்கட்டி கதைய. வா, அவளை வீட்டுல எப்படிதான் நடக்குதோ? நானும் சந்தேகப்பட்டண்டி. சரியா போச்சு போ. அவளுக்கு மினுக்கலும் கிணுக்கலும் அதுலண்டே புரிஞ்சு. நீ என்னட்டு கீத்த வாய் விளந்தோண்டு நிக்கிய? அழகே எப்படி போயிட்டு இருக்கு பாத்தியலா? நல்ல வியலுக்கு நல்ல மாப்பிள்ளை கிட்டதில்ல, கெட்ட வியலுக்கு நல்ல மாப்பிள்ளை கிட்டணும். ஒவ்வொருத்தரும் சோகம் அது.
ஆச்சி சோகம் இல்ல ஜோகம்.
ஏட்டு எனக்கு டியூஷன் படிச்சு தருவாரியா? அடிங்க.
அம்மைய பாருங்க, ரெண்டு வடந்தலக சோலாய வீட்டுல கொண்டாச்சு கஞ்சி ஊத்தா சீனா.
எப்பா மகேஷி, நீ எப்பப்பா வந்த? ஐயய்யா, உனக்கு பையன் வந்தானே, எல்லா கதையும் கேட்டானோ?
நான் ஒரு கதையும் கேட்கல, இப்பதான் வந்தனே. இங்க இந்த மாநாடு கூட்டம் தொடங்கியாச்சா? அரத்தடியில மாநாடு கூட்டம் தொடங்கி தொடங்கி வீட்லயும் தொடங்கியாச்சா? ஒவ்வொரு வீடை யாரு இறங்கியதானே வேலை.
எப்பா மகேஷி, மாட்டு மரியாதையோட பேசுப்பா பெரிய ஆட்களை. அப்பா மகேஷ், நாளை பின்ன உனக்கு தேவைக்கு நாங்கள் வரணும்.
நீங்க எனக்கு வரணும், எனக்கு நிறைய பயக்க ஃப்ரெண்ட்ஸ் உண்டு.
மகேஷ் ஆச்சி வயசுல எவ்வளவு பெரியவங்க, மரியாதையோட பேசுப்பா.
எப்ப பாப்பா என்ன வாயி கீதா அவன மொவை.
எல்லாரும் அப்படிதான். எச்சாம்பிளுக்கு உங்க மோவனம் மணி பயலாம்.
நீ பாத்தியா அவன் என்ன அப்போ அப்பாவே பத்து வார்த்தை பேசினாதான் ஒரு வார்த்தை பேசுவான் அவன்.
ம் நம்பிட்டா நம்பிட்டா. எல்லாரும் அவங்க அவங்க பிள்ளைய செய்ய தப்புல சொல்ல மாட்டேன், பத்தி பத்தி தான் பாதுகாப்புனேன். அடுத்த வீட்டுல பிள்ளைகளை குறை சொல்ல வருவேன். இதானே உலகம். ஆ மதியிட்டு நீங்க சண்டை கண்ட பிடிச்சாதீங்க.
எம்மா சாத்து போடுவா இவ்வளவு பார்த்தா எரிச்சல் வருதுப்பா.
பயலுக்கு மொழிய பாருங்க.
அதுல பத்திரகாளி அத்தையை மட்டும்தான் பார்த்தா கொஞ்சம் ஒண்ணும் தோணாது. அதே நல்ல குணம் ஆச்சு. குட்டையில கூட சேர்ந்தா குட்டையிலாவே ஆகணும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா பத்திரகாளி அத்தை இவ்வளோ கூட சேர்ந்த பிறகு அவிய வந்து அவிய குணத்துலதான் இருக்கு.